ஸோ பெட்ரோல் போட்டால் வந்தாச்சு. இன்றைக்கும் ஃபுல் டேங்க் பாருங்கள், எம்டியில்
खराब है भाई, वो फ्री में रखा है, खराब है, नहीं लगाना।
கராப். அது இவ்வளோ நேரம் எடுத்து போடும்போது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. ஸ்கேன் ஆன பிறகு பைத்தியக்காரன் அது கராபுங்க. இல்லை கோம்.
तुम लोग मोटरसाइकिल वाला खराब कर दिया, ये भी ये भी वो नाइन्टी वन का दो ही चलता है।
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
நிறைய பேர் நம்மளோட வீடியோவில் கா குவாலிட்டி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க. ஸோ நீங்கள் வந்து செட்டிங்ஸில் போய்ட்டு அதில் குவாலிட்டியை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அட்வான்ஸ்ன்னு இருக்கும். அந்த அட்வான்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து அதிக குவாலிட்டி எது இருக்கோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள். Super.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ரியாத்தில் டெலிவரி ஜாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்லா இருக்கேன். ஸோ உங்களோட அன்பால் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். சரி மக்களை, இப்போ வந்து நமக்கு ஒரு ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. அப்படி கொடுக்க போகும்போது இந்த வீடியோ எதை பற்றி சொல்ல வரேன், எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், உங்கள் எங்கள் கம்பெனியில் ஆல்ரெடி வேகன்சி இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூலாம் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த இன்டர்வியூக்கு ரிசியூம் அனுப்பணும், உங்களுக்கு அந்த வேலைக்கு ரிசியூம் அனுப்பணும்னா என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரிசியூம் இருக்குது. அந்த கம்யூனிட்டி போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா மெம்பர்ஷிப் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த போஸ்ட் காமிக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு இருபத்தொம்போது ரூபா பே பண்ணி அந்த மெயில் ஐடிக்கு உங்களோட ரிசியூமை சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா எதுக்காக இந்த பே பண்ணி பண்ணுறதெல்லாம் இந்த வீடியோ சொல்கிறேன், அது ஒன்று சொல்கிறேன், அது இந்த வீடியோ எதுக்குங்கிறதெல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ணா போச்சா, ஆரஞ்சு விழுந்துச்சா போக முடியாது. இந்தியில் ஆரஞ்சு விழுந்தா போயிடுவான், இப்போ போக மாட்டாங்களே. ஏன்னா இதில் கேமரா இப்போ பெருசாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே, ஸ்பீட் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா, அதனால் போக மாட்டேங்காங்க யாருமே. இல்லைன்னா மிந்திலாம் இதில் ரெட்டு விழுந்தாலே போயிடுவாங்க. சவுதி கிளைமேட்டை உண்மையில சொல்கிறேன், என்னால் புரிஞ்சிக்கவே முடியலங்க. ஒன் இயர் ஆயிடுச்சு. காலையில் வரைக்கும் நல்லா கூலிங்காக இருந்துச்சு சரிங்களா. இப்போ அப்படியே ஆப்போசிட். இப்போ வெக்க தாங்க முடியல, வெயில் அடிக்கிற அடியில் தாங்க முடியல, உடம்புலாம் வெக்கையா வேர்த்து ஊற்றிட்டு இருக்கு. ஜாக்கெட் வேற போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே வேர்வையாக இருக்கு. என்னன்னே சொல்ல முடியல இது கிளைமேட்டை. நைட்டுனா கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுது குளிர், பகல்லன்னா வரு வருன்னு வறுத்து எடுக்குது வெயில். என்ன இது என்ன இங்கே ஏதோ ஷூட்டிங் நினைக்கிறேன் மூவி.
Thank ரியாத்தில் இது வரைக்கும் மூட்டி மூ மூவி ஷூட்டிங்கே பார்த்த கிடையாதுங்க. யா எங்கேயுமே பார்த்த கிடையாது. மூவிலாம் உண்டானே தெரில ரியாத்தில். ஐ மீன் சவுதி கன் சவுதி கண்ட்ரியோ இல்லை இவங்களாம் மூவிஸ் பார்ப்பாங்களானே தெரில. தேட்டர்ஸில் போடுற மூவிஸ் எல்லாமே எதுவுமே சவுதியோட ரிலேட்டட் மூவிஸ் கிடையாது. எல்லாமே இப்போ தமிழ் படம் போடுறாங்களே, மலையாள படம் போடுறாங்க, ஹாலிவுட் மூவி போடுறாங்க, அதை தான் எல்லாருமே பார்க்குறாங்களே தவிர இப்போ அரபி இங்கே சவுதி அரேபியா அதுக்குன்னு ஒரு மூவி இல்லை. அந்த அரபி லாங்குவேஜில் ஒரு மூவி எதுவுமே எடுத்த மாதிரி நான் பார்க்கல இங்கே எங்கேயுமே. ஒருவேளை படம் பார்க்குறது உங்களுக்கு ஹராமாக இருக்கும். ஸ்டார்டிங்லேயே சொல்ல என்ன, இந்த வீடியோவில் ஒரு ஜாப் வேகன்சியை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு. ஸோ சவுதி அரேபியா ரியாத்தில் ரிமா சார் ரியாத்தில் ஓகேங்களா, ரியாத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலில் வந்து வெண்டர் கேட்டிருக்காங்க. சப்ளை பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு வேகன்சி இருக்குது சரிங்களா. மூணு நேரம் சாப்பாடு கிடச்சிரும், தங்குறதுக்கு ரூம் அவங்களே கொடுத்துருவாங்க. Twelve hours duty. Salary எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரியால் சரிங்களா. அதுக்கு இப்போ நீங்கள் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே பா டியூட்டி பார்க்குறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு அதுக்கு ஏற்றாலும் இது கிடைக்கும், அமௌண்ட் இருக்கும், அது வேறு. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரியால். ஸோ நம்ம ஒரு காசுக்கு கணக்கு போட்டால் ஒரு முப்பத்தையாயிரம்லேருந்து நாற்பதாயிரக்குள்ளே வரும். முப்பத்தையாயிரம் வரும் நினைக்கிறேன். ஆ நாற்பதாயிரக்குள்ளே வரும் நினைங்களேன். ஸோ இதான் சேலரி. டுவெல் ஹவர்ஸ் ஒர்க்கான கம்பல்சரி டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் இருக்கும். Weekly two days leave, sorry monthly two days leave, அதுக்கு மேலே கிடையாது. டூ டேஸ் தான் லீவு. உங்களுக்கு இதெல்லாம் ஓகே அப்படின்னா அந்த கம்பெனி கடையோட மெயில் ஐடி நம்பரும் நம்மளோட மெம்பர்ஷிப்பில் இருக்குது, கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன், எடுத்து பாருங்கள். ஓகேன்னா அப்ளை பண்ணுங்கள். டேரக்ட் இன்டர்வியூ தான், இவங்களே உங்களை எல்லாமே பண்ணிடுவாங்க. உங்களுக்கு டிக்கெட்லேருந்து விசா எல்லாமே இவங்களே பண்ணிடுவாங்க. உங்களோட வேலை மெடிக்கல் மட்டும் போட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போய் பார்த்துருங்க சரிங்களா. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தேவைப்படும் அப்படின்னா அவங்களுக்கு அனுப்புங்க. குவாலிஃபிகேஷன் பெருசாலாம் கேட்கல அவங்க, இங்கிலீஷுமே பெருசாக கேட்கல. நான் அது கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அவங்களே கற்றுக்கிடுவாங்கிறதுனால பெருசாக எதுவும் எதிர்பார்க்கல. இது ஒரு நல்ல ஜாப். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டிஎம் பண்ணுங்கள். ஓகே, பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் தாங்க வெயில் அதிகமாக அடிக்கும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா இப்போவே வெயில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு, முடியல. அப்படியே அந்த உள்ளே போட்டிருக்க சேஃப்டிலாம் இதாகுது, நனையுது. வேறு வேலை நிறைய நிறைய தண்ணி வர குடிச்சிட்டோன்னா அவ்வளோ இதாகிட்டே இருக்கு. ஓ my God, வெயில் அதிகமாக இருந்தோம்னா பேசுறதுக்கே முடியலங்க. தலை ஒருமா வலிக்கு, நேராக கண்ணிலே வெயில் அடிக்குதா, ஒழுங்கா இது பண்ண முடியல. முதல்ல ரோட்லேயே ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ண முடியல, கண் ஒரு மாதிரி கூசுது. கரெக்டாக ஒரு ஏப்ரல் மே சாரி மே மார்ச்லலாம் லீவ் கேட்டு ஊருக்கு வந்துடணும். ஆமாம், ஏன்னா வெக்கேஷனுக்கு வெக்கேஷன் சொல்லியிருந்தேன்ல, ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் வெக்கேஷன் இருக்குன்னு. எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் அந்த வெக்கேஷனை யூஸ் பண்ணிக்கிடணும். ஏன்னா அந்த வெக்கேஷன் டிக்கெட்ஸ் எல்லாமே கம்பெனியே போட்டு அனுப்பிடும். அப்படிங்கும்போது அந்த வெக்கேஷனை யூஸ் பண்ணிவிட்டு இந்தியா போயிட்டு நல்ல நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும், சரி பண்ணணும்.
இந்த வெயிலில் இருந்தால் கொஞ்சம் தா தாக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஆனால் மார்ச்லலாம் வெயில் பெருசாக இருக்காது. ஏப்ரல் மே ஜூன் ஜூலை அதெல்லாம் வெயில் நிறையா இருக்கும். பட் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு மாதம் வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு மன திருப்தியாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் ஒரு வண்டி போதா, ஓ my God, அந்த சவுண்டை பாருங்க, அல்லு அல்லு விட்டுருது எல்லாருக்கும். அப்படி நம்மளை பார்த்தாலே ஒரு மாதிரி அந்த பைக்காரங்களை பார்த்தாலே உடனே விரட்டிடுறான் இல்லையா? அப்படி நம்பர் பிளேட்டை மறைச்சிட்டான். எம்மாடி, ஏன் குண்டியை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கான்? குண்டியில ஏதாவது பிரச்சனையா? வண்டி நொறுக்கி தாங்க வச்சிருக்கான், நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி வச்சிருக்கான் எல்லாத்தையும். எல்லாம் உடஞ்சி போய் இருக்கு, உடஞ்சி டேக் போட்டு கட்டி வச்சிருக்கான், பிளாஸ்டிக் டேக்கு. அங்கே போறானா? இங்கே இவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்கல, இங்கே வாழ அப்படியே நம்ம வியூவர்ஸ்க்கு ஒன்று காமிச்சிடுவோம்ல அவன் வண்டியை. இது சுசுக்கியோட சிக்ஸ் ஹண்ட்ரட் ஐன்னு நினைக்கிறேன், சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துட்டான், போயிட்டான், வந்துட்டான் போயிட்டான். இதுவே இதே கேப்லேயே நம்ம போயிருந்தோம்னு வைங்களேன், நம்மளை வந்து அணைச்சி விடுவாங்க சரிங்களா. காருக்காரங்க நம்மள ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க, கேப்பை வேணுக்குன்னு மறைப்பாங்க. இதுவே இந்த மாதிரி பைக்கில் போகிறவங்கள வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவன் கண்டிப்பாக இங்கே சவுதிக்காரனாக தான் இருப்பான், சவுதியாக இருப்பான், அவன் பிரச்சனை எதுக்கு நமக்குன்னு சொல்லி நம்ம ஊர் driver, so Indians driver, Indians டிரைவரை தான் சொல்கிறேன். இந்தியன்ஸ் டிரைவர் இங்கே வேலைக்கு வந்திருக்க டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைக்கில் போகிறவங்களுக்கு வழி விட்டுருவாங்க, சரி போட்டோம் அப்படின்னு. இதே நம்ம போகிறோம்னு வைங்களேன், சரி கேப்பு கொஞ்சோண்டு கிடக்க உள்ளோடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி போவோம், நம்மளை அணைச்சி விடுவாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்கும். இப்போ பாருங்க, அவன் அவார்டு போயிட்டான். இதே நான் இந்த கேப் இப்போ அடிக்கிறேன்னு வைங்களேன், எனக்கு முன்னால் போகிற இந்த லேண்ட் க்ரூசரே வேணுக்குன்னு மறைக்கும் என்னை பார்த்த உடனே. அதுதான் எல்லாம் காசு தான், அம்புட்டு தான். சத்தியமாங்க வேற ஒரு மைண்ட் செட்டில் செம்ம ஜாலியாக சரி வீடியோ ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ ஹெச்ஆர் ஒரு ரெண்டு மூணு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு விட்டார் சரிங்களா. அவர் ரூம் வீட்டுக்கு போயிட்டார், அவருடைய ரூம் போயிட்டார். அவர் அங்கேருந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட், அவரோட மொபைல்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விட்ருக்காரு. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு ஒரு நார்மலாக ஒரு பத்தாயிரரூவா சம்பள வேலைக்கு நம்ம போகிறதா இருந்தாலுமே அதுக்கு எவ்வளோ அழகாக ரிசியூம் கேட்பாண்டு, எப்படிலாம் ரிசியூம் கேட்பாண்டு சரிங்களா. சரி, ஒரு இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா ஒரு கம்பெனி கால் சென்டர் வேலைக்கு போகிறீங்க, எவ்வளோ நீட்டாக ரெசியூம்லாம் கொடுக்கணும். இது ஒரு அப்ராட் கம்பெனிக்கு வாரீங்க, அப்ராடுக்கு உங்களை வேலைக்கு எடுக்கிறாங்க, அப்புறம் ரெசியூம் எப்படி இருக்கணும் என்னென்னா டைப் பண்ணியிருக்கான். My name, my father name, my mother name, நான் இந்த இது படிச்சிருக்கேன், படித்த ஸ்கூலை கூட I mean I am plus two முடிச்சிருக்கேன், I mean plus two the completed, இவ்வளோ பர்சன்டேஜ், இதுக்கு முன்னாடி இந்த வேலை பார்த்தேன்னு டைப் பண்ணியிருக்கான். டெக்ஸ்ட் பண்ணுற மாதிரி டைப் பண்ணி அவருக்கு அனுப்பிவிட்ருக்கான். இதேமாதிரி மூணு பேர் அனுப்பியிருக்காங்க. இதில் ஒருத்தன் ரெண்டு பேராக கொஞ்சம் பரவாயில்ல, இன்னொருத்தன் வெறுமனையா எனக்கு இப்போ ஃபுட் டெலிவரி ஜாப் தேவைப்படுது, ஐ மீன் தங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கான். நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் நீங்கள், நான் உங்களை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு இப்படிலாம் மெசேஜ் பண்ணி இப்படிலாம் க பண்ணிங்கன்னா அவனுக்கு நான் புரியவா போதும். அவன் ஒரு அரபிங்க, அவனுக்கு நம்ம இங்கிலீஷில் பேசினாலே புரியாது. அவன் அதுக்கே த யாரையா டிரான்ஸ்லேட்டர் கூடுவான். அப்படிப்பட்டவனுக்கு நீங்கள் வந்து நான் கஷ்டப்பட்ட ஃபேமிலி அதை தங்கிலீஷில் அனுப்பியிருக்கான். அதனால் எனக்கு இது என்ன சொல்லனே தெரில. ஸோ இப்போ ஒரு ஹோட்டல் வேலைக்கு நான் இந்த வீடியோவில் பேசியிருப்பேன். இவங்களுக்கு நீங்கள் என்ன லட்சணத்தில் அனுப்ப போகிறீங்கன்னு தெரில. நீங்கள் ஒரு வேலைக்கு வாரீங்க, வேலை வேணும் அப்படின்னா அதுக்கான ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தாங்க ஒரு வேலை கிடைக்கும். அது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடமும் அப்படி தான். ஒரு ப்ராப்பராக இருந்தால் தான் எதுனாலும். ப்ராப்பரும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் எப்படிங்க? ஷர்த்தை எனக்கு சொல்லவே முடியல அது. அப்போ ஓகே சார் ரிஜெக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு நான் சொன்னோடனே ஓகே ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. நான் ஏன்னா இது டீசென்ட் பார்ப்பாங்க, கொஞ்சமாவது ப்ராப்பராக இருக்காண்டா மாமா இருக்கணும்.